G V Prakash முதல் முறையாக வெயில் அப்படிங்கிற படத்துக்கு இசையமைத்து ரொம்பவே பிரபலமானார் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக பென்சில், த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, சிவப்பு மஞ்சள் பச்சை இந்த மாதிரி படங்கள் சூப்பர் ஹிட் கொடுத்துருக்கு. ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளிவந்த பேச்சுலர், ஜெயில், செல்ஃபி, அடியே படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் பெற்றது. G V Prakash, Saindhavi ரெண்டு பேரும் பள்ளி பருவத்திலிருந்தே ஒரு நல்ல நண்பர்கள். ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரெண்டு பேருமே பெற்றோர் முன்னிலையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ அன்வி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை இருக்கு. இப்படி இருக்கும் நிலையில ஜிவி பிரகாஷ், சைந்தவி ரெண்டு பேரும் விவாகரத்து செய்ய போறோம் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்திருந்தாங்க. அது ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ முடிவு எடுத்திருப்பதா கடந்த பதிமூணாம் தேதி அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க இல்லையா? இது யூடியூப் வீடியோக்கள் குறித்து பாடகி சைந்தவி வருத்தத்துடன் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூடியூப் சேனல்களில் தங்களுடைய விவாகரத்து குறித்து பேசப்படும் கதைகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. தங்களுடைய முடிவுக்கு மதிப்பளிக்க வேண்டும் கோரி வேண்டுகோள் வைத்த பிறகும் இது போல கதைகள் பின்னப்படுவது ரொம்ப வேதனை கொடுக்குது. ஒருவரோட குண அதிசயத்தை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் சிதைப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த ஒரு முடிவு ரெண்டு பேரோட முன்னேற்றத்திற்காக தான் எடுக்கப்பட்டது. நானும் ஜிவி பிரகாஷும் பள்ளி பருவத்திலிருந்து நாங்கள் நண்பர்களாக இருந்திருக்கோம். இருபத்தி நாலு வருட நட்பு, அதே நட்போடு தான் நாங்கள் பயணிப்போம் அப்படின்னு சைந்தவி அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் இவங்க வந்து அதே நட்போட பயணிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இவங்களோட அந்த விவாகரத்து அப்படிங்கிறது இவங்களோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியையும் அதே நேரத்தில் வருத்தத்தை தான் கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.